ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டெட் ஆர் பிஜிடிஆர்பி எது வந்து ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பிக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து கால் பண்ணதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த மெசேஜ் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா PGTRB notification very soon. I called TRB helpline number. They are told this month TN TET notification. After TN TET notification PGTRB exam will come that madam told. TRB helpline person told follow as per annual planner அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்டில் கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு சில வீடியோஸ் வந்து சொல்லியிருந்தோம். டெட்டு அல்லது நமக்கான கவுன்சிலிங் இது எல்லாமே முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வர்ற டேட்டா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதற்கு முன்னாடியெல்லாம் கால் பண்ணி கேட்டால் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவங்க பண்ண கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெட்டு வர மாதிரியும் அதுக்கடுத்து டிஆர்பி வர மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை அந்த மானிய கோரிக்கையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டெட்டு வரும் ரீசெண்டாக. ஏன்னா டிஆர்பி பற்றி அதில் தகவலே சொல்லலை. அதற்கு மறுநாள் தான் பார்த்தீங்கன்னா 110 விதியின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக எவ்வளோ போஸ்ட் வந்து கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நமக்கான நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து டெட்டாக இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியாக இருக்கலாம். ஸோ பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறதா கமெண்ட் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை 100% வந்து ஃபில் பண்ணுற மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் தான். அதுக்குமே நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே சொல்லிட்டாங்க, என்னையிலேருந்து என்றைக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிடும். ஸோ நமக்கு வந்து அந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து ஆகஸ்ட் மந்த் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிஜிஸில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. PG to HM promotion counselling இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக ஒரு 200லேருந்து 300 400லாம் ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து வேக்கண்ட் இருந்துச்சு. அதில் 50% வந்து பிடி டு பிஜி ப்ரொமோஷன் போட்டாங்கன்னா மீதி 50% நமக்கான வேக்கன்சி கால்ஃபர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1700லேருந்து ஒரு 2000 போஸ்ட்டாவது நமக்கு வந்து கால்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இது வந்து அவங்க சொன்ன மெசேஜை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் உங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சால் மட்டும் போடுங்க, இல்லைனா போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. வேறு ஏதாவது அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து அந்த நியூஸ் வந்தால் மட்டும்தான் படிக்கிறாங்க, ஒரு சில பேர் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நியூஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. நிறையா வீடியோஸ்லாம் நம்ம வந்து சொல்கிறது தான். சரிங்களா? எப்போயுமே நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும், எந்த யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, சென்டராக இருந்தாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன படிக்க முடியுமோ அதை படித்து வச்சுருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதற்காகவே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து மைண்டில் இருக்க வேண்டியது சிலபஸ் எந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், அடுத்து என்ன பண்ணணும், அதை மட்டும் மைண்டில் வைங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். சரிங்களா? லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியில் நம்ம இப்போ சொல்லியிருந்தோம், ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 600 போஸ்ட் வந்து டெக்னிக்கல் போஸ்ட் அந்த மாதிரி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. 2019 டிஆர்பியுமே அந்த மாதிரி தான். சரிங்களா? TRB வரதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. என்னோடய மேஜருக்கு நான் அப்ளை பண்ணேன். அந்த எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் TRB இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். ஸோ சேம் ப்ராசஸாக இருந்தால் நமக்கு நவம்பர் ஆர் டிசம்பரில் கூட நோட்டிஃபிகேஷனை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ எப்போ அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து படிச்சுட்டு இருங்க. Thank you for வாட்சிங்.